அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் லுஹாவுடைய நேரம். நாம் லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூராவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் உடனே நமக்கு பதில் வழங்குவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விதமான பிரச்சினைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். கடன்கள் நீங்கும். அதே போன்று பண தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அல்லாஹ் பரக்கத்தை அதிகரித்து தருவான். அந்தளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரம்லானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். லுஹாவுடைய நேரம் மிகவும் சிறந்த ஒரு நேரம். லுஹாவுடைய தொழுகை மிகச் சிறந்த ஒரு தொழுகை. யார் இந்த லுஹாவுடைய தொழுகையை தங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தொழுது வருகிறார்களோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமையை நீக்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூறாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவ்வாறு ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் அதாவது இதயம் இருக்கின்றதோ அதே போன்றுதான் குர்ஆனினுடைய இதயம் சூரா யாசீன் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த சூறாவை ஓதி நாம் நம்முடைய தேவைகளை கேட்டால் அல்லாஹ் அந்த தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய கஷ்டங்களை கூறினால் அல்லாஹ் அந்த கஷ்டங்களை நீக்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூரா அல் குர்ஆனினுடைய இதயம் என்று கூறக்கூடிய இந்த சூரா யாசீனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய பிரார்த்தனைகளை அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். மிகவும் இரக்கமான அந்த ரப்பிடம் நாம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அவன் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வான், நம்முடைய கஷ்டங்களை நீக்குவான். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான அந்தஸ்துகளையும் அவன் நமக்கு வழங்குவான். எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி வைப்பான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.